இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் இல்லை நிறையாவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் டெய்லி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நான் அந்த வீடியோ போட்டுருவேன் எட்டு மணிக்கு இல்லைனா பத்து மணிக்கு. ஸோ இதுதான் நம்ம டைமிங்காக வச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னால் போட முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக டியூட்டி இருந்ததால் என்னால் போட முடியல. ஸோ அதனால தான் அந்த பதிவை நான் இப்போ இடுறேன். ஸோ வாங்க நம்ம செய்திக்குள்ளே போகலாம். ஸோ செய்தி அப்படிங்கக்குள்ள ஒரு சில சந்தேகங்களை நம்ம தீர்த்துக்கலாம். ஸோ நிறைய நண்பர்களோட சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இங்கேருந்து ம அதாவது சவுதியிலேருந்து தானே இப்போ நம்ம விமானத்தை தடை செஞ்சுருக்காங்க. நாங்கள் வந்து பஹ்ரைனோ இல்லை அபுதாபியோ துபாயோ நாங்கள் சென்று அங்கேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வான்வெளி மட்டும் இல்லை, தரைவெளி, கடல்வெளி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே டெம்பரரியாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக நிறைய பேர் சந்தேகிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுன்கள் வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு சவுதி அரேபியா தரப்புலேருந்து என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாக்டவுன்லாம் வர்றதுக்கு சுத்தமாக வாய்ப்பே கிடையாது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊரடங்கு உத்தரவு சுத்தமாகவே கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதையும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து செய்திக்குள்ளே போகலாம். ஸோ கோவிட் பத்தொம்போது புதிய மாறுபாட்டிற்கு எதிராக சவுதி வலுவான நடவடிக்கைகளை எடுக்கிறது. ஸோ ஊரடங்கு உத்தரவு ஏதும் இல்லை என்று சவுதி அரேபியா கூறுகிறது. ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக புதிய வீரியமான கொரோனா வைரஸ் வழக்குகள் பற்றிய வதந்திகளை சவுதி அரேபியா மறுத்துள்ளது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டெம்பரரியாக ஒரு வாரத்திற்கு முடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்தபடியாக ஒரு மறுபதிவாக தான் பார்க்க போகிறோம். இந்திய தூதரக சமூக நலன் கம்யூனிட்டி வெல்ஃபேர் பிரிவு சமூக நலன் பிரச்சனைகள் தொடர்பான குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பதிவு செய்யறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட இது புகார்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதிவு செய்யலாம். ப அத்தகைய புகார்களை வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய தேவையான முக்கியமான தகவல்கள் ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யறதுக்காக உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாஸ்போர்ட், இகாமா நகல், விசா பக்கா நகல் மற்றும் ஸ்பான்சரின் வந்து பார்த்தீங்கன்னா பெயர், முகவரி மற்றும் மொபைல் எண், Indian embassy, labour issue, housemaid issue, emigrate issue, jail, death case, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். ஸோ Riyadh, ஜித்தா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்திய தூதரகத்தின் எல்லா லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தெளிவாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதற்கடுத்தபடியாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதி வாழ் தமிழ் மன்றம் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் மீட்டிங்கில் வந்து கண்டிப்பாக அது ஜூம் மீட்டிங் வைக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான மீட்டிங் ஐடியும் பாஸ்கோடும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுவும் கொடுத்துட்றேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஜாயின் பண்ணுறது மூலியமாக வீடியோ கால் ரூபத்தில் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாகவே அதில் வந்து நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதற்கான அதிகாரப்பூர்வமான உங்களுக்கு ஒரு விளக்கங்கள் அதில் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இந்த ஜூம் மீட்டிங் ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் ஆப்பை நீங்கள் கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அதில் வந்து நீங்கள் பேசிக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை ஒன்பதாக இருக்கிறது. புதிதாக குணமடைந்தவர்கள் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒன்பதாக இருக்கிறது. புதிதாக கண்டறியப்பட்டவர்கள் நூற்றி எழுபத்தி ஏழு. அதுக்கடுத்தபடியாக இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக மூன்று லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு கேசஸ்கள் இருக்குது. ஒட்டுமொத்த குணமடைந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினெட்டு. ஒட்டுமொத்த உயிரிழந்த எண்ணிக்கை ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு. இப்போ வெறும் ஆக்டிவாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கேசஸ்கள் மட்டும்தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிக்கலாக இருக்கிறவங்க முந்நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐசியூ கண்டிஷனில் இருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கைஸ், ஸோ மீண்டும் அடுத்த நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.